Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த நாட்கள்ல அநேகருடைய குடும்பத்துல நிறைய போட்டிகள், பொறாமைகள், எரிச்சல் இல்லை. ஒரு அண்ணன் தம்பி, ஒரு அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கன்னா கூட அவங்க வீட்டில் எக்கச்சக்கமான போராட்டங்கள் வருகிறது இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. ஒரு ஒரு நல்லா ஒரு சகோதரனுக்கு முன்பதாக ஒரு சகோதரன் நன்றாக இருந்தாலும் ஒரு எரிச்சல் தான், ஒரு சகோதரனுக்கு முன்பாக தாழ்ந்து போனாலும் ஒரு எரிச்சல் தான். எப்படி இருக்கிறாங்க பார், எப்படி வாழ்றாங்க பார், எப்படி உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று பார்க்கிற அளவுக்கு தான் நம்மளை ஒரு பொறாமையோடு, வன்கண் பொறாமையோடு பார்க்கிற ஜனங்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். நம்ம வேதத்துல ஒருத்தருக்கு அப்படி நடந்தது. யோசேப்பை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். யோசேப்பினுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது? அவன் ஒரு சொப்பனம் காண்கிறவனா இருந்தான். அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் சுத்தி அரிக்கட்டுகள் வந்து வணங்குகிற மாதிரி காணப்பட்டதா இந்த சொப்பனத்தை போய் சகோதரர்கள் இடத்திலும் தகப்பன் இடத்திலும் காண்பிக்கும் பொழுது அது அவர்களுக்கு மிகவும் எரிச்சல் ஊட்டுதலாய் காணப்படுகிறது. இவனை மாத்திரம் அப்பா ஒரு ஸ்பெஷலாய் பார்க்கிறார், இவனுக்கு மாத்திரம் பல வர்ண அங்கியை தைத்து கொடுக்கிறார், இவனை மாத்திரம் மிகவும் விசேஷ விதமாய் நடத்துகிறார், செல்லமாய் நடத்துகிறார், அதிகமாய் அவனுக்கு முதலிடம் கொடுக்கிறார் என்று அவன் மேல் அவனுடைய சகோதரர் எல்லாரும் பொறாமை கொண்டார்கள். அதனால அந்த பொறாமை நிமித்தம், அவன் மேல் உள்ள எரிச்சலின் நிமித்தம் அவன் மேல என்ன பண்ணாங்க, எல்லாரும் கோபமா இருந்தார்கள். இவர்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும்போது அவர்களுக்கு உணவு கொண்டு போன யோசேப்பை என்ன செய்தார்கள், அவனை அடித்து குழியிலே போட்டு விட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுக்குள்ள இருந்த ஒரு சகோதரன் பரிதாபப்பட்டு, நாம் ஏன் அவனை இப்படி செய்ய வேண்டும், பேசாமல் அவர்களிடத்துல கொடுத்து விடலாம் என்று சொல்லும் பொழுது எல்லாரும் அப்படி நினைக்கிறார்கள். ஆனால் இந்த காலத்துல அவர்கள் அப்படி நினைக்கும் போது அவங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா? அப்பாடா, நமக்கு தொல்லையா இருந்தவன் ஒளிந்துட்டான், நமக்கு தொல்லையா இருந்தவனுக்கு நம்ம ஒரு வழி செஞ்சிட்டோம், இனி அவன் நம்மளோட வாழ்க்கையிலும் இல்லை, அவனால நமக்கு பிரச்சனையும் இல்லை என்று நினைத்து தான் இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கும் அப்படிப்பட்ட பிரச்சனை வருகிறதா? யோசேப்பை போல உங்க வீட்டுல நீங்க ஸ்பெஷலா இருக்கிறீங்களா? ஒரு சிலருடைய வீட்டுல ஒரே ஒரு பொண்ணு இல்லை ஒரே ஒரு பையனா இருப்பாங்க, அவங்கள ஸ்பெஷலா பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்க கடைக்குட்டியா இருப்பாங்க, ரொம்ப எல்லாரோட குட்டியா இருப்பாங்க, எல்லாரும் அவங்கள ரொம்ப அன்பா பாசமா ட்ரீட் பண்ணுவாங்க. இது அநேகருடைய பார்வைக்கு மிகவும் பொறாமையாக காணப்படுகிறது. வெகு நாட்களுக்கு பிறகு இந்த சம்பவம் எப்படியா இப்போ முடிகிறது என்று நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. பல வருடங்கள் ஆகிறது. அடிமைத்தனத்திலிருந்து சிறையிருப்பிலிருந்து யோசேப்புக்கு ஒரே இரவுல தன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதான ஒரு சூழ்நிலைகள் வருகிறது. அந்த இடத்துல பார்க்கும் பொழுது அந்த பஞ்சகாலம் வருகிறது. யோசேப்பு அநேக தானியங்களை சேர்த்து அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும்படி அநேகர் வந்து அவனிடத்துல வாங்கி கொண்டு போகிறார்கள். இதை யாக்கோபும் கேள்விப்படுகிறான். தன்னுடைய குமாரரை அனுப்பி வைக்கிறான். நீங்கள் போய் எகிப்திலே நமக்கு தானியம் கொண்டு வாருங்கள், அதனால் நம்ம பிழைக்கலாம் என்று. அந்த பஞ்ச காலத்துல தன்னுடைய குமாரரை அந்த இடத்துக்கு அனுப்பும் பொழுது அவர்களுக்காக ஒரு காரியம் காத்து கொண்டு இருக்கிறது. அவங்கள எதிர்பார்த்திருப்பாங்களா? நம்ம குழியில போட்ட சகோதரன், அடிமையா விற்ற சகோதரன் தான் இன்னைக்கு அந்த ஊருக்கே ஒரு அதிபதியா இருக்கிறான், அவனிடத்திற்கு தான் நம்ம போகிறோம் என்பது அவர்களுக்கு தெரியுமா? ஒன்றை மாத்திரம் நீங்க நினைத்து கொள்ளுங்கள், ஒருத்தர் மேல தேவனுடைய தரிசனம் இருந்து விட்டால், ஒருத்தர் மேல தேவன் ஒரு சித்தம் ஒரு திட்டம் வைத்து விட்டால், எத்தனை வருடங்கள் ஆனாலும் அல்லது எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தரிசனம், அந்த சொப்பனம் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். ஏன்னா தேவன் வைத்தது சாதாரணமானது அல்ல, அது வீணும் விருதாவமாய் போகிற காரியம் அல்ல. அப்படித்தான் இவன் அந்த இடத்துல இருக்கும் பொழுது சகோதரர் போகிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவன் நினைச்சு பார்த்திருப்பானா? யோசேப்பே நினைச்சு பார்த்திருப்பானா? அவ்வளவுதான், நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிந்து விட்டது, நம்ம விற்று போட்டு விட்டார்கள், நம்ம இன்றைக்கு ஏதோ ஒரு ஊர்ல கண்ணுக்கு தெரியாத தூரத்துல அடிமைத்தனத்துல இருக்கிறோம், சிறையிருப்புல இருக்கிறோம். இன்றைக்கு ஏதோ கர்த்தருடைய கிருபையினால, கர்த்தர் நம்மேல் வைத்த தயவினால இன்றைக்கு இந்த இடத்துக்கு ஒரு அதிபதியா இருக்கிறோம். பார்வோனுக்கு கீழே அவனுக்கு எல்லாம் அவனுடையது இல்லையா? இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த சகோதரர்கள் போய் பார்த்த உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க? அவங்களுக்கு அந்த சகோதரன் என்றே தெரியவில்லை. ஆனால் யோசேப்பு கண்டுபிடித்து விட்டான். அதை அவர்களுக்கு மூட்டை பையிலே பணத்தை அதை இதை கொண்டு போட்டு தூரம் போன உடனே பின்னாடியே ஆள் அனுப்பி அனுப்பி பார்க்கும் பொழுதுதான் அவன் சகோதரன் என்று அவர்களுக்கு பிற்பாடு சில சம்பவங்களுக்கு பிற்பாடு திரும்பி வந்ததுக்கு பிற்பாடு அவனே போய் தன்னை வெளிப்படுத்துகிறான். என்னை உங்களுக்கு தெரியலையா, நான் தான் உங்களுடைய சகோதரன் யோசேப்பு என்று தன்னை வெளிப்படுத்துகிறான். அப்பொழுது அவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான். நான் உங்களுக்காக இந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமம் அதிகாரம் 20வது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். அவங்க எல்லாரும் அவனுக்கு தீமை நினைச்சாங்க, அவங்க எல்லாரும் அவனை வெறுத்தாங்க. அவன் என்ன அப்பா போச்சு தொல்லை நீங்கினச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதே சகோதரின் மூலமாக கர்த்தர் செய்த ஒரு அற்புதம், அதே சகோதரன் மூலமாக கர்த்தர் செய்த ஒரு கிருபை, தானியம் கொள்ளும்படி அந்த ஊருக்கு போகிறார்கள். அவனுடைய தரிசனமும் நிறைவேறுகிறது. மறுபடியும் அவன் குடும்பத்தை பார்க்கக்கூடியதான சூழ்நிலைகளும் உருவாகுது. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா உங்க குடும்பங்கள் எழும்புகிறதா? வேலை ஸ்தலத்துங்களை அநேக பொறாமைகள் இருக்கிறதா? சகோதர சகோதரிகள் மத்தியில பொறாமைகள் இருக்கிறதா? சொந்த பந்தங்கள் மத்தியிலே உங்களுக்கு எதிரான நிறைய காரியங்கள் நடக்கிறதா? ஒன்றுக்கும் நீங்க கவலைப்படாமல் கர்த்தருடைய பாதத்தில் வையுங்கள்.
அவங்க உங்களுக்கு எவ்வளவு தீமை நினைச்சாலும் கர்த்தர் அதை நன்மையாய் முடிய பண்ணுவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகருடைய வாழ்க்கையில இப்படிதான் ஆண்டவரே போட்டிகள், பொறாமைகள், வன்கண், எரிச்சல்கள் இதெல்லாம் அந்த குடும்பத்தை விட்டு நீக்கி போடும்படியாக ஒரு சமாதானத்தை கட்டளையிடும்படி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.